seithikalukku appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளில் ஒட்டுமொத்த உலகமுமே கண்ணீரில் நனைந்திருக்கின்றது. மே பதினெட்டை யாரும் மறந்திருக்க முடியாது. இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டிலே தான் ஒட்டுமொத்த உலகமும் பார்த்திருக்கும் போது ஒரு இனம் இன அழிப்புக்குள்ளானது அல்லது இன அழிப்பை எதிர்கொண்டு தன்னுடைய அடையாளங்களையும் தன்னுடைய உறவுகளையும் பூர்வீக மண்ணையும் இழந்த ஒரு சம்பவம் உலக பந்திலே ஈழத்தமிழர்களுக்கு நிகழ்ந்திருந்தது. அந்த நாளில் இந்த தகவல்களை பகிர்கின்றதை நாங்களும் ஒரு கனதியான அல்லது ஒரு கனத்த இதயத்தோடு தான் இந்த விடயங்களை பகிர்ந்து கொள்கின்றோம். இன்று எம்மோடு அன்று உரையாடிய பல உறவுகள் எம்மோடு இல்லை. உரையாடுவதற்கு ஆசைப்பட்டாலும் கூட எம்மோடு அவர்கள் இல்லை என்கின்ற ஏக்கம், தாயை தேடுகின்ற பிள்ளையும் பிள்ளையை தேடுகின்ற தாயும் கணவனை தேடுகின்ற மனைவியும் மனைவியை தேடுகின்ற கணவனும் ஒட்டுமொத்தத்திலே பிள்ளைகளின்றிய தாய் தகப்பனும் தாய் தகப்பனின்றிய பிள்ளைகளும் என்று உறவுகள் சிதைந்து ஒட்டுமொத்த தமிழினமும் உலகப்பந்திலே சிதைந்து சின்னாபின்னமான ஒரு அவலத்தின் நாளாக பதினெட்டு இருக்கின்றது. அந்த நாளை நாங்கள் மனதில் இருத்தியவர்களாக சில விடயங்கள் தொடர்பிலே நாங்கள் இன்று ஆய்வுக்குட்படுத்த வேண்டியிருக்கின்றது. அந்த வகையிலே நேற்றைய தினம் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயம் இடம்பெற்றிருந்தது. மட்டக்களப்பு பகுதியிலே முதல் தமிழ் பேராசிரியர் முத்தமிழ் வித்தகர் சுவாமி விபுலானந்தரின் உருவச்சிலை திறக்கப்பட்டிருந்தது. கற்சிலை பதினைந்து அடி உயரமான ஒரு கற்சிலை திறக்கப்பட்டிருந்தது. அது உண்மையிலே நல்ல விடயம், வரவேற்கப்பட வேண்டியது. ஆனால் அந்த வரவேற்கப்பட்டு அது ஒரு அடையாளமாகவும் தமிழினத்துக்கு முக்கியமாக இருக்கின்றது. திறந்த விடயமும் பிழையல்ல, அல்லது அவருடைய சேவை அல்லது அவர் பாராட்டப்பட வேண்டிய நாட்களும் பிழையல்ல. ஆனால் அவை நினைவு கூறுவதற்கு தயாரான தியதிதான் என்று பிழையாக இருக்கின்றது. அவை தொடர்பில் தான் பலரிடமும் பல ஆதங்கங்கள் இருக்கின்றன. பலர் உரையாடுகின்றார்கள், பலர் சமூக வலைத்தளங்களில் கருத்துக்களை பதிவு செய்கின்றார்கள், பலர் இந்த நிகழ்வானது இப்போது ஏன் செய்தார்கள், இன்னும் ஓரிரு தினங்கள் பின்னர் செய்திருக்கலாம் என்கின்ற கருத்துக்கள் எல்லாம் பலர் மத்தியிலே பேசப்படுகின்றது. இந்த நிகழ்வின் ஏற்பாட்டாளர்களும் அதனை அறிந்திருப்பார்கள். மட்டக்களப்பு மக்கள் ஒட்டுமொத்தத்திலே அன்போடும் பாசத்தோடும் இரக்கத்தோடும் இருக்கக்கூடியவர்கள், உணர்வுகளோடு பின்னி பிணைந்தவர்கள். அவர்கள் உறவுகள் என்றால் ஒரு நிமிடம் துடி துடித்து விடுவார்கள். அந்த மண்ணுக்கே உரிய மிடுக்கோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் மட்டக்களப்பு மக்கள். அந்த மக்களிடம் இன்று ஓர் வெட்கி தலைகுலிகின்ற வகையில் தான் அந்த சம்பவம் இருப்பதாக கூறப்படுகின்றது. மே மாதம் என்பது ஒட்டுமொத்தத்திலே வலிகள் நிறைந்த மாதம் அல்லது வலிகளோடு கூடிய பயணங்களை மேற்கொள்ளுகின்ற மாதம், மரண வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு மாதம் என்றுதான் ஒட்டுமொத்த தமிழர்களும் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நினைத்தார்கள், நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாதத்தில் குறிப்பாக முள்ளிவாய்க்காலினுடைய நினைவுகளை யாரும் லேசில் மறந்துவிட முடியாது. ஏன் முள்ளிவாய்க்கால் என்று கூறுகின்றோம்? குறிப்பாக சொல்ல போனால் இரண்டாயிரத்தி ஆறு இறுதி பகுதி, இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதிகளில் மட்டக்களப்பு மண்ணும் பெரும் அகதிகளோடு தான் அந்த மண்ணும் இருந்தது. நீங்கள் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். சம்பூர் மக்கள் இடப்பெயர்வை சந்தித்தார்கள், வாகரை பிரதேச மக்கள் இடப்பெயர்வை சந்தித்தார்கள், மறுபுறம் படுவாங்கரை மக்கள் இடப்பெயர்வை சந்தித்தார்கள். மட்டக்களப்பு பகுதிகள் எல்லாம் எங்களுடைய உறவுகள் தங்களுடைய சொந்த இடங்களை விட்டு இடம்பெயர்ந்த ஒரு சூழ்நிலையை நாங்களும் கண்டிருந்தோம். அதனுடைய உச்சமாக மே பதினெட்டு முள்ளிவாய்க்காலிலே ஒட்டுமொத்த தமிழினத்தின் அழிப்பு இடம்பெறுகின்றது. ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட பொதுமக்கள் ஒரு நாளில் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு லட்சத்தி நாற்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட பொதுமக்கள் ஓரிரு தினங்களில் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்று முன்னாள் மன்னார் மறை மாவட்டத்தின் ஆயர் ராயப்பு யோசேப் ஆண்டகை நேரடி சாட்சியம் வழங்கியிருக்கு. இப்படியான நிகழ்வுகள் எல்லாம் இந்த நாட்களிலே நடந்திருக்கின்றன. தமிழ் போற்றும் நல்லுலகின் மகானாகவும் ஒரு தமிழினுடைய அடையாளமாகவும் இருக்கக்கூடிய சுவாமி விபுலானந்தர் என்பவர் மதிக்கப்பட வேண்டியவர், அவர் பாராட்டப்பட வேண்டியவர், அவர் போசிக்கப்பட வேண்டியவர். ஆனால் ஏன் இந்த வலிகள் நிறைந்த மாதத்தில் இவற்றை ஏற்பாட்டாளர்கள் செய்தார்கள் என்கின்ற ஆதங்கம் ஒன்றுதான் மக்களிடம் இருக்கின்றது. மற்றும்படி இந்த நிகழ்வு பிழை என்பது அர்த்தமல்ல. ஏன் பதினேழாம் தேதியை தெரிவு செய்தார்கள் என்பது இப்போது இருக்கக்கூடிய பாரிய வினாவாக இருக்கின்றது. ஆனால் இன்னும் ஒரு விடயம் பேசப்படுகின்றது. கடந்த பதினைந்து வருடங்களாக தமிழர்களின் உணர்வுகளோடு தொடர்பு பட்டிருக்கக்கூடிய மாவீரர் நாளாக இருக்கலாம், அல்லது இறந்து போன அல்லது முக்கியஸ்தர்களுடைய நினைவு நாளாக இருக்கலாம், அல்லது இப்போது மே பதினெட்டை அனுஷ்டிக்கின்ற இந்த நினைவு நாளாக இருக்கலாம். இவற்றையெல்லாம் சிதைக்க வேண்டும் என்று தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய இராணுவ புலனாய்வு கட்டமைப்புகள் கடுமையான பிரயத்தனம் எடுத்து பல வேலை திட்டங்களை முன்னகர்த்தி இருந்தார்கள். அதனை யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். நேற்றைய தினம் கூட திருகோணமலையின் மூதூர் பகுதியிலே முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டுக் கொண்டிருந்த போது அந்த கஞ்சி வழங்கியவர்களை அந்த இடத்திலே குழப்பத்தை ஏற்படுத்திய போலீசார் குகதாசன் அவர்களுடைய உதவியாளர், அதாவது கள ஆய்வு உத்தியோகத்தர் ஒருவரை கூட விசாரணைக்காக அழைத்து சென்றதையும் நீங்கள் பலரும் பார்த்திருப்பீர்கள் அல்லது அறிந்திருப்பீர்கள் என்று நம்புகின்றோம். இப்படியான கருத்துக்கள், அதாவது முள்ளிவாய்க்கால் என்கின்ற ஒரு திரட்சி அல்லது அடையாளம் முக்கியத்துவம் படுத்தப்படக்கூடாது என்பதில் தென்னிலங்கையின் ஆட்சியாளர்கள் அவதானமாக இருக்கின்றார்கள். அதற்கு நாங்களே நிரையாகின்றோம் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய வினா. சமூக வலைத்தளங்களிலே முத்தமிழ் வித்தகர் விபுலானந்தர் அவர்களுடைய சிலை திறப்பு விழா பதினேழாம் தேதி தெரிவு செய்யப்பட்டமைக்கு கடுமையான கண்டனங்களும் அது தொடர்பான எதிர்கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அவற்றிலே முக்கியமான ஒரு கருத்து பதிவு செய்யப்படுகின்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் சிரேஷ்ட சட்டத்தரணியுமாக இருக்கக்கூடிய துரைராஜசிங்கம் அவர்கள் சமூக வலைத்தளத்திலே ஒரு பதிவினை இடுகின்றார். முள்ளிவாய்க்கால் வாரத்தில் முத்தமிழ் வித்தகருக்கு சிலை திறப்பது கவனையீனமா அலட்சியமா என்ற ஒரு பதிவை இடுகின்றார். இங்குதான் ஒரு முக்கியமான சம்பவம் இருக்கின்றது. அதன் பின்னர் இந்த சம்பவம் இடம்பெற்று அவர் ஒரு பதிவை இடுகின்றார். கிட்டத்தட்ட ஏழு மணித்தியாலங்கள் அந்த பதிவு அவருடைய முகநூல் புத்தகத்திலே இருக்கின்றது. அதன் பின்னர் இன்னும் ஒரு முகநூல் அன்பர் ஒருவர் இன்னும் ஒரு பதிவை அவருடைய முகநூலுக்குள் தொடர்புபடுத்துகின்றார். விபுலானந்த அடிகளாரின் சிலை திறப்பு விழாவை விமர்சித்த ஐயா துரைராஜசிங்கம் அவருடைய முகநூல் இணைக்கப்படுகிறது. இதனை பற்றி என்ன கருத்து கூறுகின்றீர்கள்? நேற்றைய தினம் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் மாவட்ட குழு தலைவருமாக இருக்கக்கூடிய சாணக்கியன் அவர்கள் ஒரு விளையாட்டு விழாவிலே கலந்து கொண்டு அவரும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டங்களான ஒரு நிகழ்வை சமூக வலைத்தளங்களிலே பதிவிடுகின்றார். அவை தொடர்பில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்று துரைராஜசிங்கம் அவர்களிடம் வினா எழுப்பப்படுகின்றது. அவர் முன்னர் போட்ட பதிவை அழித்து விடுகின்றார். அதாவது முள்ளிவாய்க்கால் வாரத்தில் முத்தமிழ் வித்தகருக்கு சிலை திறப்பது கவலையீனமா அலட்சியமா என்கின்ற பதிவை நீக்குகின்றார். ஆஹ் இப்படித்தான் இருக்கின்றது. ஒருவர் வினா எழுப்புகின்றார், நீங்கள் முத்தமிழ் வித்தகரிடமே வினா எழுப்புகின்றீர்கள் ஏற்பாட்டு குழுவிடம். அப்படியாயின் உங்களுடைய கட்சியிலே இருக்கக்கூடிய அறுபத்தையாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்பில் உங்களுடைய நிலைப்பாடு என்னென்ற போது அவர் அந்த பதிவை நீக்குகின்றார். இது இந்த பதிவு நீக்கப்பட்டதோடு இருக்கட்டும், இது அரசியல் விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டது. அது அவர்கள் அது இப்போது பொதுமக்கள் மத்தியிலே பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இப்படி இருக்கின்ற போது இன்னும் ஒரு விடயம் பேசப்படுகின்றது. தமிழ் மக்கள் மத்தியிலே கடுமையான இரண்டு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. ஒன்று, இப்போது இருக்கக்கூடிய அரசு இந்த விடயங்களை மிகவும் சூட்சுமமான முறையில் நிராகரிப்பது அல்லது அதனை கவனக்குறைப்பு செய்வதில் தீவிரமாக இருக்கின்றது. அந்த வகையில் இதற்கு முத்தமிழ் வித்தகருடைய நிகழ்வை இந்த அரசு பயன்படுத்தி விட்டதா என்கின்ற சந்தேகம் அல்லது ஐயம் பொதுமக்கள் மத்தியில் இருக்கின்றது. அவர்கள் கூறுகின்ற காரணம், இந்த நிகழ்வில் அரசியல் பிரமுகராக அந்த என்பிபி அரசினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு அவர் அந்த இடத்திலே சிறப்பித்ததை இவர்கள் குற்றச்சாட்டாக பார்க்கின்றார்கள். இப்போதுதான் பொதுமக்கள் மத்தியில் இன்னும் ஒரு விடயம் அதிக அளவில் பேசப்படுகின்றது. சுவாமி விபுலானந்தர் அழகிய கற்கை நிறுவனத்தினுடைய நியமனங்கள் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய தலைவராகவும் அக்கால பகுதியில் ராஜாங்க அமைச்சராகவும் இருந்தபோது அவருடைய தலையீட்டினால் தான் அங்கு பல நியமனங்கள் இடம்பெற்றிருந்தன. அந்த நியமனத்தில் வெளிப்பாடுதான் இப்போது முள்ளிவாய்க்கால் நிகழ்வு இடம்பெறுகின்ற போது தமிழ் மக்களின் உணர்வுகளை சீண்டுகின்ற வகையில் அல்லது தமிழ் மக்களின் நிகழ்வுகளை கொச்சைப்படுத்துகின்ற வகையில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டதா என்கின்ற கேள்வியை மக்கள் முன்வைக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது சுவாமி விபுலானந்தர் அழகிய கற்கை நிறுவனத்தில் இருக்கக்கூடிய சிலர் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராகவும் அரசியல் குழு உறுப்பினராகவும் இருப்பதாகவும் சில குற்றச்சாட்டுக்களை பொதுமக்கள் முன்வைக்கின்றார்கள். இது தொடர்பில் பொதுமக்கள் முன்வைக்கின்ற குற்றச்சாட்டுகளுக்கு குறித்த தரப்புக்கினர் தான் பதில் வழங்க வேண்டும் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய நிர்பந்தமாக இருக்கின்றது. இந்த விடயங்கள் தொடர்பில் உங்களை பொறுத்தவரையில் சில கோபங்கள் அல்லது இந்த ஏற்பாட்டாளர்கள் மத்தியில் ஏன் இப்படியான விமர்சனங்களை முன்வைக்க வேண்டும், எல்லோரும் பொறுமையாக இருக்கின்றார்கள், எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், இவர்களுக்கு ஏன் இந்த வேலை என்று நீங்கள் நினைக்கக்கூடும். பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்கின்ற வகையிலும் மக்களோடு பயணிக்கின்ற ஊடகம் என்கின்ற வகையிலும் சில கருத்துக்களை உரக்கச் சொல்ல வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம் இருக்கின்றது. அடுத்த சந்ததியினருக்கு கடத்தப்படுகின்ற செய்தி என்பது உணர்வுகள் மிக முக்கியமாக இருக்கின்றது. முள்ளிவாய்க்கால் வாரம் அனுஷ்டிக்கப்படுகின்ற போது எந்த ஒரு நிகழ்வுகளையும் செய்யாமல் அதற்குரிய மரியாதையை கொடுக்க வேண்டும் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. அந்த ஒரு செய்தியை மட்டும்தான் இங்கு பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கமே ஒழிய இங்கு செய்யப்பட்ட விடயம் இனி வருகின்ற காலங்களில் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் பொறுப்போடு இந்த நிகழ்வுகளை நாங்கள் இங்கு உங்கள் முன்னிலையில் காட்சிப்படுத்துகின்றோம். தமிழ் மக்களின் உணர்வுகளை கொச்சைப்படுத்தும் வேலைகளை யாரும் செய்வதை அனுமதிக்க முடியாது. அது மட்டுமல்லாது வடக்கு கிழக்கு என்பது தமிழர்களின் தாயக பூமி இணைந்த வடக்கு கிழக்கு. தாயக பூமியை பிரிப்பதற்காக உள்ளக ரீதியாக பல சதி நடவடிக்கைகளை புலனாய்வாளர்களும் ஒட்டுக்குழுக்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தீய செயற்பாடுகளில் எம்மவர்களும் சிக்கி பலிக்கடாவாகிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இதனை பொறுப்போடு ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்கின்ற வகையில் உங்களிடம் ஒப்புவிக்கின்றோம். அதனோடு இன்னும் ஒரு துன்பியலான சம்பவம் இடம்பெற்றது என்னவென்று சொன்னால், இந்த நிகழ்வின் ஏற்பாட்டாளர்கள் பார்க்கின்ற போது அவர்கள் திட்டமிட்ட வகையில் தான் இதனை ஏற்பாடு செய்தார்கள் அல்லது இப்போது இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுடன் எந்த ஒரு முரணும் வந்துடக்கூடாது என்பதில் மிக அவதானமாக இருந்தார்கள் என்பதை ஒரு விடயம் மிகவும் தெளிவாக சுட்டிக்காட்டியிருந்தது. இப்போது இந்த நிகழ்வு ஒரு விதத்திலே முற்றுமுழுதாக பிழையாக இருக்கின்ற போது இன்னும் ஒரு பிழை அங்கு இடம்பெறுகின்றது. அந்த நிகழ்வு தொடக்கத்திலிருந்து முடியும் வரை ஒரு நிமிடம் கூட முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்த அப்பாவி பொதுமக்களுக்கான அஞ்சலியை கூட அந்த நிகழ்வு ஏற்பாட்டாளர்கள் செய்ய மறுத்தமை அல்லது செய்வதை தவிர்த்தமை என்பது மிகவும் வருந்தத்தக்க ஒரு செயலாகத்தான் எல்லோர் மத்தியிலும் பார்க்கப்படுகின்றது. இந்த தகவலை நீங்கள் யாரும் பிழையாக புரிந்து கொள்ளாதீர்கள் அல்லது பிழையான புரிதலுக்குள் உட்படுத்திக் கொள்ளாதீர்கள். காரணம் என்னவென்று சொன்னால், நிகழ்வு பிழை என்பது காரணமாக இருப்பது ஏற்பாட்டு நாள் மட்டுமே ஒழிய நிகழ்வு பிழை என்பது அர்த்தமல்ல. அது மட்டுமல்லாது இரண்டு மூன்று சம்பவங்கள் இந்த ஏக காலத்திலே இடம்பெறுகின்றது. ஒரு புறத்திலே பார்த்தால் சுவாமி விபுலானந்தருடைய சிலை திறப்பு விழா பிரம்மாண்டமாக மேள தாளங்களோடு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. மறுபுறத்திலே பார்த்தால் கிழக்கு பல்கலைக்கழகத்திலே உணர்வு பூர்வமாக அங்கிருக்கக்கூடிய மாணவர்கள் முள்ளிவாய்க்கால் நினைவு நாளை அனுஷ்டிக்கின்றார்கள். யாழ் பல்கலைக்கழகத்திலே அனுஷ்டிக்கின்றார்கள். இப்படியாக மாணவர்கள் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் இந்த அனுஷ்டிப்பு இடம்பெறுகிறது. விதிவிலக்காக சுவாமி விபுலானந்தர் அழகிய கற்கை நிறுவனத்தில் ஏற்பாட்டில் மாத்திரம் இந்த சிலை திறப்பு விழா பிரம்மாண்டமான அளவில் ஒரு ஆடம்பரமான வகையிலே இடம்பெறுகின்றது. அவைதான் இங்கு இருக்கக்கூடிய கேள்வி. அது மட்டுமல்லாது எம்மவர்கள் திருந்த வேண்டிய ஒரு காலம் இருக்கின்றது.
குறிப்பாக சொல்ல போனால் கனடாவின் ஒன்டாரியோ மாகாண பகுதியிலே இப்போது இந்த இன அழிப்பு வாரம் என்பது உத்தியோகபூர்வமாக இன அழிப்பு வாரமாக அந்த கற்கை நெறிக்குள் கூட இவை உள்வாங்கப்பட்டு அந்த மாணவர்கள் இலங்கையில் இடம்பெற்ற இன அழிப்பு தொடர்பில் ஆய்வு செய்கின்றமை அல்லது அந்த தகவல்களை பகிர்ந்து கொள்கின்றமை என்று அங்கு பல விடயங்கள் இடம்பெறுகின்றன கனடாவில். கனடா அரசு அதனை உத்தியோகபூர்வமாக்கி இருக்கின்றது. அது மட்டுமல்லாது அங்கு இடம்பெறுகின்ற அந்த சம்பவ காலத்தில் இந்த முள்ளிவாய்க்கால் வாரத்திலே களியாட்ட நிகழ்வுகள் அல்லது பிரம்மாண்டமான ஏனைய நிகழ்வுகள் கூட முக்கியமான வகையிலே அல்லது முடிந்த வரையிலே தவிர்க்கப்பட்டுத்தான் இந்த நிகழ்வுகள் இடம்பெறுகின்றன. ஒரு வெளிநாட்டிலே இப்படியான நிகழ்வுகளை அவர்கள் இப்படி போஷிக்கின்றார்கள், ஆனால் நாங்கள் இப்படி செய்வதென்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய முரணும் ஒரு வேதனையான சம்பவமாகவும் இருக்கின்றது. இதனைத்தான் நாங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான காலப்பகுதியாக இருக்கின்றது. இன்றைய நாள் என்பது எங்களோடு இருந்தவர்கள் எங்களின் கண்முன்னே எங்களை பார்த்து கொண்டிருந்த போது அல்லது நாங்கள் அவர்களை பார்க்க போது அவர்களை நாங்கள் இழந்திருக்கின்றோம். நாங்கள் இன்று உயிரோடு இருக்கின்றோம். ஆனால் நாங்கள் கூறலாம், சண்டை இடம்பெற்றது முல்லைத்தீவில் அல்லது புதுமாத்தளனித்தானே, அது என்ன அப்படியாக தொடர்ந்து இருக்க வேண்டுமா, நாங்கள் மாறத்தானே வேண்டும், நவீன யுகத்துக்குள் செல்லுகின்றோம் என்று. எந்த யுகத்துக்குள் சென்றாலும் ஒரு இன அழிப்பென்பதை நாங்கள் ஒருபோதுமே மறந்துவிட்டு செல்வது என்பது நாங்களும் ஒரு வகையில் அந்த இன அழிப்பை இப்போது செய்கிறோம் என்பதுதான் அர்த்தம் படுமே ஒழிய அதற்கு வேற நியாயங்களை யாரும் கூற முடியாது. உங்களில் இருக்கக்கூடிய ஒரு சிறு தொகையினருக்கு ஒரு வேளையில் கோபம் வரலாம் அல்லது எதிர்கருத்து வரலாம். அப்படியானவர்கள் ஒரு முறை நேற்றைய நாள் பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டமையை நீங்கள் ஒரு முறை சுய பரிசோதனை செய்து பாருங்கள். எங்களது வீட்டில் அல்லது எங்களுடைய அயலவர் வீட்டில் அல்லது எங்களுடைய உறவினர் வீட்டில் ஒரு முக்கியமான ஒரு அபத்தமான அல்லது ஒரு அனுதாபமான ஒரு சம்பவம் இடம்பெற்ற பின்னர் நாங்கள் எத்தனை வருடங்கள் கடந்தாலும் அன்றைய தினத்தில் ஒரு கொண்டாட்டத்தை செய்வோமா அல்லது ஒரு கொண்டாட்ட நாளை நிர்ணயிப்போமா அல்லது எத்தனை வருடங்கள் கடந்தாலும் அந்த துயரமான நாளை நாங்கள் துயரமாக பார்ப்போமா அல்லது நாங்கள் கடந்து விட்டு செல்வோமா என்பதனை இந்த விடயங்கள் மீது கோபம் கொள்பவர்கள் ஒரு முறை உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்து பாருங்கள். முள்ளிவாய்க்கால் நினைவு நாளில் அனைவரையும் நிலைகுலைய வைத்த ஒரு பெரும் துயர சம்பவம் மட்டக்களப்பில் நிறைந்தேறி இருப்பதுதான் அனைவர் மத்தியிலும் ஒரு பெரும் வேதனையாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அந்த மக்களால் தான் இது பெரும் வேதனையாக பார்க்கப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால் அந்த மக்கள் உணர்வுகளோடும் உறவுகளோடும் மிகவும் பின்னி பிணைந்தவர்கள். ஏற்பாட்டாளர்கள் செய்த தவறுக்காக மக்கள் இதனை எப்படி ஒரு ஆதங்கத்தோடு பார்க்கின்றார்கள் என்கின்ற ஒரு கவலைதான் இங்கு மக்கள் மத்தியில் இது கூறப்படுகின்றது. மக்களின் சார்பாக மக்களுக்காகவே இந்த கருத்தை ஊடகத்தின் வாயிலாக வெளிப்படுத்துகின்றோமே ஒழிய மீண்டும் வலியுறுத்துகின்றோம், முத்தமிழ் வித்தகர் விபுலானந்தருடைய நிகழ்வு நடத்தப்பட வேண்டும். நடத்தப்பட்ட காலம் அல்லது நடத்தப்பட்ட காலப்பகுதிதான் பிழை என்பதுதான் அர்த்தமே ஒழிய இந்த வேறு எந்த ஒரு உள்நோக்கமும் இதில் இல்லை என்பதை தெளிவாக சொல்லுகின்றோம். அது மட்டுமல்லாது அரசியல் பிரமுகர்கள் கூட இதில் தவறிழைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக முன்னாள் பொதுச் செயலாளர் துரைராஜசிங்கம் அவர்கள் ஒரு பதிவை இடுகின்றார் இந்த நிகழ்வுக்கு எதிராக. அதன் பின்னர் சாணக்கியன் ஒரு நிகழ்வுக்கு சென்றதாக கூறியவுடன் அந்த பதிவை அவர் நீக்குகின்றார். இப்படியான சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இனி வருகின்ற காலங்களிலாவது உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து உறவுகளோடு உணர்வுகளாய் தொடர்ந்து பயணித்து எம்மில் இருந்து இழந்தவர்களை நாம் என்றும் நீங்காத நினைவுகளோடு பயணிக்கின்ற அந்த மனநிலையை நாம் அனைவரும் பெற்றுக்கொள்வோம் என்கின்ற அந்த நம்பிக்கையோடு seithikalukku appal நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.